இங்க இப்படி ஒரு இந்த
தான் இந்த வீடியோவுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இப்படி வந்து போட்டு வந்து இப்படி வேற நல்லா இருக்கும் இந்த வீடியோ. அப்படி இங்கே பக்கத்தில் வருது.
கலந்து கொண்டு நினைவேந்தல் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் தமிழினத்தின் பாதுகாப்பு கருதி இலங்கைக்கு கால் வைத்த இந்திய அமைதி படையினரால் மேற்கொள்ளப்பட்ட மிக கொடூரமான படுகொலை சம்பவங்களின் முதல் நிகழ்வானது பிரம்படியிலே இடம்பெற்றது.
வேலை வேலை ஐயா மைக்கேல்.
அதைத் தொடர்ந்து பல இடங்களிலே இடம்பெற்ற படுகொலை சம்பவங்கள் யாவும் வரிசை கிரமமாக இடம்பெற்ற பொழுது பிரம்படி கொக்குவில் பகுதியிலே இருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பு கருதி இந்த கொக்குவில் இந்து கல்லூரியிலும் மஞ்சவனபதி முருகன் ஆலயத்திலும் தஞ்சமடைந்திருந்த அந்த வேளையிலே ஒரு பகுதி மக்கள் மேலும் இங்கே அகதி முகாம் என்ற இந்த பிரகடனத்தை அந்த வாசகம் கொண்ட அந்த பலகையை உறுதிப்படுத்தி நாங்கள் இங்கே வாழ இருக்கின்றவர்கள் பாதுகாப்பு தேடி வந்தவர்கள் அகதிகள் என்ற அந்த பெயர் பொறிக்கப்பட்ட அந்த பலகையை கண்ணு கண்ட கண்ணுற்ற அந்த அதே வேளையிலே மிஸ்டா தலைமையிலே ஆயுதந்தாங்கிய இந்திய இராணுவத்தினர் கவச வண்டி மூலமாக உரும்பிராயிலே தரித்து நின்று இங்கே வந்து இங்கே தங்கியிருந்த ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்களை தஞ்சமென்று அடைக்கலம் கோரி இந்த பாடசாலையிலே வந்து உண்ண உணவில்லாமல் உடுக்க உடை இல்லாமல் நெருக்கடியான நிலையிலே இடம்பெயர்ந்து வந்த தமிழ் மக்களை குறிவைத்து பிற்பகல் இரண்டு மணி நேரத்திலே இதே நாளிலே பீரங்கியாலே தாக்கி செல் தாக்குதலை மேற்கொண்டு பீரங்கி குண்டுகளை எறிகணைய தாக்குதல் மூலமாக படுகொலை செய்து ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் ஸ்தலத்திலேயே உயிரிழந்ததுடன் வெறி கொலைவெறி தாங்காத அந்த தளபதியான அந்த மிஸ்டா தலைமையிலே வந்த சீக்கிய படையினர் அல்லது குர்கா படையினர் மேலும் செல்களை வீசி இந்த கட்டிடங்களை அழித்து தாக்குதலை நடத்திய பொழுது பலர் காயப்பட்டு காயப்பட்டனர். அப்படிப்பட்ட மிக கொடூரமான அரக்கத்தனமான மன்னிக்க முடியாத இந்திய இராணுவம் செய்த படுகொலையானது மிலேச்சத்தனமான முறையிலே அரங்கேற்றப்பட்ட நாள் இந்த நாள். இந்த நாளிலே நாங்கள் இங்கே ஒன்று கூடி இந்த நினைவேல நினைவேந்தல் நிகழ்வுகளை நாங்கள் இங்கே கடத்தி கொண்டிருக்கின்றோம். கொக்குவில் பகுதியிலே எந்த நிகழ்வு இடம்பெற்ற பொழுது அந்த பிரம்படியிலே எப்படி அத்துமீறி அந்த படுகொலை செய்தார்களோ அதை மிஞ்சிய அளவிலே ஒரு பாடசாலை கட்டிடத்துக்குள்ளே அகதிகளாக வந்து தஞ்சமடைந்தவர்களை மூர்க்கத்தனமாக மிலேச்சத்தனமாக இந்திய இராணுவம் படுகொலை செய்த ஒரு வரலாற்று துயரம் தோய்ந்த ஒரு போர்க்குற்றமான ஒரு நிகழ்வு நடந்து என்று முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. தாவடி பகுதியிலும் கொக்குவில் பகுதியிலும் அங்கே இருந்து மக்கள் பாதுகாப்பாக வந்தவர்கள் இந்திய இராணுவம் எங்களுக்கு ஒன்றும் செய்யாது என்று அந்த மனத்தைரியத்தோடு வந்தவர்களை நோக்கி இந்திய இராணுவமானது சுட்டு படுகொலை செய்தார்கள், எரியணு தாக்குதல் வீசி படுகொலை செய்தார்கள், பீரங்கி தாக்குதலை நடத்தி படுகொலை செய்தார்கள். இந்த வேளையிலே மேலும் அச்சத்துக்கு மத்தியிலே வந்த இந்த ஏழாயிரம் மக்களிலே ஒரு அன்பர் ஒருவர், ஒரு பூப்பறித்து மாலை கட்டும் ஒரு அன்பர் ஒருவர், வெள்ளை கொடியை நாங்கள் கட்டிவிட்டால் நாங்கள் நாங்கள் அப்பாவி மக்கள் என்று கருதுவார்கள் என்று கருதி கூட அந்த கொடியை ஏற்றிய அதே நேரத்திலே செல்லை தாக்கி அந்த ம மனிதரானவர் தாக்குதலில் மோசமாக தனது உயிரை இழந்த ஒரு சம்பவம் மிகவும் துர்க்ககரமான ஒரு சம்பவமாகும். இந்த அடிப்படையிலே இதுக்கான விசாரணைகள் என்றும் நடைபெறவில்லை. நாங்கள் இந்த விசாரணைகளை கோருகின்றோம். மீண்டும் மீண்டும் இந்திய இராணுவம் நடத்திய அனைத்து படுகொலைகளுக்கும் இந்த விசாரணை நிச்சயமாக வேண்டும். ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும். பாதிக்கப்பட்ட உயிரிழந்த உறவுகள் அத்தனை சார்பில் நாங்கள் ஒவ்வொரு நினைவேந்தல் நிகழ்வுகளின் போது நாங்கள் கேட்டுக்கொள்வது அதைத்தான். இன்று வல்லடித்துறையிலே ஒரு விசாரணை நடைபெற்று அறிக்கைகளெல்லாம் தயாரிக்கப்பட்டு சர்வதேச நீதிக்கான ஒரு விசாரணை கமிஷன் முன் ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கேட்டு முன்னை நாள் தவிசாளராக இருந்த ஆனந்தராஜ் அவர்கள் ஒரு தாக்கல் அறிக்கையை சுமந்திரன் அவர்களிடம் கையளித்துள்ளார்கள். இதே போல இங்கே சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களை இங்கே சாட்சியாக இருக்கின்ற அம்மணி அவர்கள் சொல்லுகின்றார், நாங்களும் அதை அறிந்திருந்தோம். இந்த உடலங்களை எல்லாம் கரும்பலகையிலே போட்டு அதன் மூலம் தூக்கி வந்து பெரிய பாரிய குழிகளை வெட்டி அதனையே புதைத்தார்கள். இதிலே நாற்பத்தி ஆறு உடலங்கள் புதைக்கப்பட்டதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது நிச்சயமாக இன்றும் பாதிக்கப்பட்ட உறவுகள் ஒன்று சேர்ந்து ஒரு மனு தாக்கலை செய்து செய்து அந்த உயிரற்ற சடலங்களையோ அல்ல எலும்புகளையோ எடுப்பார்களாக இருந்தால் இந்திய இராணுவம் செய்த படுகொலைகளை உறுதிப்படுத்த முடியும். அந்த ஈமக்கிரிகளை செய்ய விடாது கூட உறவுகளை தடுத்து நிறுத்தி எப்படி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே தீராந்திகளை போட்டு அந்த எண்பத்தி ஐந்து உடலங்களை எரித்தார்களோ அதே போல இங்கே நாற்பத்தி ஆறு உடலங்களை போட்டாட்ட ஒரு வரலாற்று மிகவும் சோகம் தெரிந்த தெரிந்த ஒரு வரலாறு இங்கே நடந்து என்று முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்றோ ஒரு நாளைக்கு இது இதற்கான விசாரணை, இதற்கான நீதிகளை வெளிக்கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாங்கள் ஆத்மாத்மாக இங்கு இந்த இளைஞர்களை ஒன்று சேர்ந்து ராகுலன் ஜெயகரன் தலைமையிலே இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகள் கடத்தப்படுகின்ற பொழுது எதிர்கால சந்ததியினர் இந்த நிகழ்வுகள் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை இன்றைய தலைமுறை கடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்த தலைமுறையில் இதற்கான நீதி விசாரணை நடைபெறும். அந்த நீதிக்கு முன்னாலே எல்லோரும் தலைகுனிந்து நிற்பார்கள். வெக்கி தலைகுனிய வேண்டிய இந்திய இராணுவம் நடத்திய ஒரு போர்க்குற்றம் என்பதை மிக தெளிவாக இந்த இடத்திலே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். ஆத்மா சாந்தியடைய வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும், விசாரணை கிடைக்க வேண்டும். நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்கள் விடுதலையை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆத்மாக்கள் எங்களுக்கு வழிபிறக்கும், விடுதலை கிடைக்கும். நன்றி.